குலதெய்வம் கோபமாக இருப்பதை காட்டும் அறிகுறிகள். நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டுமென்றால் நம் குலதெய்வத்தின் அருள் அவசியம். தலைமுறைகளாக நம்மை காத்து வரும் அந்த தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன், பூஜைகள், வழிபாடுகள் முறையாக நடைபெற வேண்டும். அவற்றை அறிந்தோ அறியாமலோ தவறவிட்டால் சில நேரங்களில் குலதெய்வத்தின் திருப்தியின்மை நம் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். அது நேரடியாக தோன்றாமல் சில அறிகுறிகள் வழியாக நமக்கு உணர்த்தப்படும். இந்த பதிவில் குலதெய்வம் கோபமாக இருக்கலாம் என்பதை உணர்த்தும் முக்கிய அறிகுறிகளை விரிவாக பார்ப்போம். குலதெய்வம் திருப்தியில்லாமல் இருப்பதை காட்டும் அறிகுறிகள். 1. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல தடங்கல்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல நினைக்கும் போது திடீர் செலவு, உடல்நலக் குறைவு, வேலை, குடும்பச் சிக்கல், வாகனக் கோளாறு போன்ற ஏதாவது ஒன்று தொடர்ந்து தடை போடுவது. 2. கோவிலுக்குச் சென்றும் வழிபாடு முடியாமல் போவது. எவ்வளவோ முயன்று கோவிலுக்குச் சென்றாலும் பூஜை நேரம் தவறுவது, பூசாரி இல்லாமல் போவது, மன அமைதி இல்லாமல் திரும்புவது இவையும் ஒரு அறிகுறி. 3. குடும்பம் ஒன்றாக கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை. குலதெய்வ வழிபாடு என்பது குடும்பமாகச் சேர்ந்து செய்ய வேண்டியது. ஆனால் ஒருவர் வர முடியாமல் போவது, கடைசி நேரத்தில் தகராறு, குழந்தை, பெரியவர், உடல் நலக்குறைவு என்று தொடர்ந்து நடைபெறுமானால் கவனம் தேவை. 4. கனவுகளில் பயம், கோபம், அசாதாரண காட்சிகள். குலதெய்வம் கோபமாகத் தோன்றுவது, தீய சக்திகள் கனவில் வருவது, துரத்தப்படுவது, விழுவது போன்ற கனவுகள் இவை மனதளவில் வரும் எச்சரிக்கைகளாக இருக்கலாம். 5. கோவிலுக்குச் சென்ற பிறகு சண்டை, குழப்பம். அதுவரை அமைதியாக இருந்த வீட்டில் தேவையற்ற சண்டைகள், மனஸ்தாபம், பேசாமை குலதெய்வ கோவிலுக்குச் சென்ற உடனேயே ஆரம்பித்தால் அது ஒரு சைகை. 6ஆம் உடல்நலக் குறைவு. கோவிலுக்கு சென்று வந்த பிறகு தலைவலி, சோர்வு, காய்ச்சல், அடிக்கடி விழுதல்.